மனித இனம் அறிந்திராத ஆழமான இருள் நிறைந்த பாதைக்குள் இன்று பயணிக்கவிருக்கின்றோம். பல நூற்றாண்டுகளாக மறைத்து வைக்கப்பட்டுள்ள நரகத்தின் இளவரசர்கள் குறித்த பல உண்மைகளை இந்த காணொளியின் மூலம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பதிவு எங்களுடைய நண்பன் சக்கரவர்த்தியின் வேண்டுகோளுக்கு இணங்க பதிவிடப்பட்டுள்ளது என்பதையும் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். ஏழு நரக இளவரசர்கள் பற்றி அறிய முன்னதாக சாத்தான் எனும் சொல்லின் அர்த்தத்தையும் அதன் பின்னணியையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பைபிளைப் பொறுத்தவரையும் சாத்தான் என்பது தீமையின் அடையாளமாகவும் தேவனின் எதிரி என்றும் கூறப்படுகிறது. இந்த சொல் பைபிள் மொழியில் பழிவாங்குபவன் அல்லது தடுப்பவன் என்று பொருளாகும். ஒரு மனிதன் இறந்த பின்பு அவனுடைய செயல்களின் அடிப்படையில் தற்காலிக சொர்க்கம் அல்லது நரகத்திற்கு செல்லுவான் என்ற கூற்று கிறிஸ்தவர்கள் மத்தியில் நிலவியது. ஆனால் பைபிளில் இதை பற்றி நேரடியாக விளக்கமில்லை. பைபிளின் கூற்றுப்படி இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் பின்னர்தான் இறுதி தீர்ப்பு, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் நடைபெறும். அதன் பின்னர் மட்டுமே நிரந்தர சொர்க்கம் அல்லது நிரந்தர நரகத்திற்கு மனிதர்கள் அனுப்பப்படுவார்கள். சாத்தான் என்ற பெயர் ஒரு உருவாக்கப்பட்ட இயல்பாக பெர்சானிஃபிகேஷன் தீமையை குறிக்கிறது. பைபிளில் சாத்தான் நரகத்தில் இருக்கிறான் அல்லது நரகத்தை கட்டுப்படுத்துகிறான் என்று கூறப்படவில்லை. மாறாக நரகம் என்பது சாத்தானுக்கும் தண்டனை அளிக்கப்படும் இடமாகவே கூறப்பட்டுள்ளது. இப்படி இருக்கையில் ஏழு நரக இளவரசர்கள் பற்றிய கருத்து எங்கு இருந்து தோன்றியது? உண்மையில் இந்த கோட்பாட்டை முதன் முதலில் முன்வைத்தவர் ஜெர்மானிய ஆயராக இருந்த பீட்டர் பின்ஸ்ஃபெல்டு தான். இவர்தான் ஏழு பெரும் பாவங்களுக்கு ஏற்ப ஏழு முக்கிய அரக்கர்களை இணைத்துக் கூறியவர். அவரின் அந்த கொள்கையை பீட்டர் பின்ஸ்ஃபெல்ட்ஸ் டீமன் கிளாசிபிகேஷன் என்று அழைப்பார்கள். ஒரு கத்தோலிக்க ஆயர் ஏன் இவ்வாறான ஒரு கொள்கையை உருவாக்கினார் என்று கேட்டால் அதற்கு பின்னால் ஒரு முக்கியமான காரணம் உள்ளது. பைபிளில் ஏழு சாவான பாவங்கள் என்று நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பல்வேறு வசனங்களில் குறிப்பிடப்படும் பாவங்களை அடிப்படையாக வைத்து மனிதனை தீமையின் வழியில் இழுக்கும் முக்கியமான ஏழு பாவங்களை இவாகிரியஸ் பாண்டிகஸ் மற்றும் போப் கிரெகரி பிரமர் என்பவர்கள் வகைப்படுத்தினார்கள். இதை அடிப்படையாக வைத்தே பீட்டர் தன்னுடைய கருத்தான ஏழு பாவங்களை தூண்டும் ஏழு முக்கிய அரக்கர்கள் எனும் கருத்தை முன்வைத்தார். இங்கு சிலர் கேட்கலாம், அவர் கற்பனையாகவா அந்த அரக்கர்களின் பெயர்களை உருவாக்கினார் என்று. அப்படி இல்லை. உண்மையில் அவர் கூறும் ஒவ்வொரு அரக்கனின் பெயரும் பைபிள் மற்றும் யூத மரபு கதைகளில் இடம்பெற்றுள்ளன. இதை தழுவியே ஏழு நரக இளவரசர்கள் என்ற கருத்தை விரிவாக தொகுத்தார். இதில் அவர் முக்கியமாக முன்வைத்த கருத்து, ஏழு பெரும் பாவங்களைச் செய்பவர்கள் அந்த பாவத்தை ஏழு நரக இளவரசர்களின் தூண்டுதலால் தான் செய்கிறார்கள். அத்தகைய பாவங்களைச் செய்வதன் மூலம் இறுதி தீர்ப்பில் தண்டனைக்கு உட்படுவார்கள் என்று இந்த கொள்கையின் மூலம் வெளிப்படுத்தினார். இதனை ஒரு விழிப்புணர்வு நெறிப்படுத்தல் என்ற வகையிலேயே அவர் வடிவமைத்தார். மனிதர்கள் இத்தகைய ஏழு பெரும் பாவங்களில் விழாமல் நல்ல வழியில் வாழ உதவுவதற்காக இந்த கோட்பாடு உருவாக்கப்பட்டது. பீட்டர் பென்ஸ்பில்டின் இந்த கொள்கைக்கு பின்னர் வந்த மாயவியல் நூல்களான கிரிமோர்ஸ் மற்றும் மத்தியயுக தத்துவ நூல்களான The Lesser Key of Solomon, Dictionnaire Infernal, The Book of Abramelin போன்ற நூல்கள் ஏழு நரக இளவரசர்கள் என்ற கருத்தை மேலும் வலுப்படுத்தியது. குறிப்பாக பீட்டர் குறிப்பிட்ட ஒவ்வொரு ஏழு நரக இளவரசர்களைப் பற்றியும் அவர்களின் பின்னணியையும் அவர்கள் மூலம் மனிதர்களுக்கு தேவையானதை எவ்வாறு பெறலாம் என்பதையும் குறிக்கும் வகையில் தீய மந்திர நூல்களாக அவை உருவாக்கப்பட்டன. ஆரம்பத்தில் இவ்வாறான புத்தகங்களை வைத்து பயனடைந்தவர்கள் பின் நாட்களில் பல துன்பங்களுக்கு உள்ளானார்கள். கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் பலி என்பது தேவனுக்கு மனிதர்கள் மனதால் செய்யும் காணிக்கை, அதாவது பரிசுத்தமான வாழ்க்கை மற்றும் பிரார்த்தனை. ஆனால் இந்த தீய சக்திகள் மனிதரிடம் எதிர்பார்ப்பது உயிர் பலி, குறிப்பாக மனித பலிகள். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் ஏன் பைபிளில் தீய சக்திகளை சாத்தான் என்ற பொதுப் பெயர் கொண்டு அழைத்தார்கள் என்று. அவை மறைவாயிருக்கும் வரை மனிதனுக்கு ஆபத்து இல்லை. ஏழு சாவான பாவங்கள், செவன் டெட்லி சின்ஸ். பெருமை, பொறாமை, கோபம், சோம்பல், பேராசை, போசனப் பிரியம், காமம் ஒவ்வொன்றும் மனிதனை அழிக்கக்கூடியவை. இதில் ஏதேனும் ஒன்றின் பாதையில் மனிதன் செல்கிறான் என்றால் அவன் தானாக செல்லவில்லை, அவனுக்கு பின்னால் மறைவான அமானுஷ்யம் இருக்கிறது என்றே அர்த்தம். அவர்கள்தான் செவன் பிரின்சஸ் ஆஃப் ஹெல். பெருமை, பிரைட். பெருமையின் சின்னம் லூசிபர். அவனுடைய பெருமையால்தான் முதன்முறையாக அதல பாதாளத்தில் விழுந்தான். நரகத்தின் முதன்மையான இளவரசன், பிரின்ஸ் ஆஃப் டார்க்னஸ் என்று அழைக்கப்படும் இவன்தான் பெருமையின் இளவரசன். அவனுடைய வேலை மனிதர்களுக்குள் இருக்கும் பெருமையை தூண்டிவிடுவது. குறிப்பாக பைபிளில் லூசிபரை பற்றி குறிப்பிடும் வசனம், வைகறை புதல்வனாகிய விடிவெள்ளியே, வானத்திலிருந்து நீ வீழ்ந்தாயே, மக்களினங்களை வலிமை குன்றச் செய்தவனே, வெட்டப்பட்டு தரையில் விழுந்தாயே. இவ்வசனம் பாபிலோனிய மன்னனை குறிப்பிட்டு எழுதப்பட்டது. பாபிலோனிய மன்னனின் பெருமை அவனை லூசிபர் போல வீழச் செய்யும் என்று உவமையாக கூறப்பட்டுள்ளது. இந்த நரக இளவரசர்களுக்கு மனிதர்களின் மீது எந்தவித அதிகாரமும் இல்லை. அதனால் மனிதர்களை நேரடியாக காயப்படுத்த முடியாது. அதற்கு பதிலாக அவர்கள் மனிதர்களின் எண்ணங்களில் புகுந்து அவர்களின் மனதை குழப்ப முடியும். இது சாதாரண விடயமல்ல. அதன் விளைவு மிகவும் மோசமாக இருக்கும். தன்னைத்தானே பெருமையாய் எண்ணும் மனிதன் தனது வாழ்க்கையை அழிவின் பாதையில் தானாகவே கொண்டு செல்கிறான் என்றுதான் அர்த்தம். பொறாமை, என்வி. பொறாமையின் இளவரசன் லெவியத்தன். லெவியத்தன் கடலில் வாழ்ந்த அரக்கப் பாம்புதானே என்ற கேள்வி எழும். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விடயம், அவனை அரக்கப் பாம்பு என்பதைத் தாண்டி தீமையின் உருவமாகத்தான் பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லேவியாத்தானை பற்றி குறிப்பிடும் பைபிளில் வரும் வசனம், அந்நாளில் ஆண்டவர் தம் கொடிய பெரிய வலிமை மிகு வாளால் லிவியத்தான் என்னும் விரைந்தோடும் பாம்பை, லிவியத்தான் என்னும் நெளிந்தோடும் பாம்பை தண்டிப்பார். கடலில் இருக்கும் அந்த பெரும் நாகத்தை அவர் வெட்டி வீழ்த்துவார். இந்த வசனத்தில் லேவியாத்தான் தீமையின் ஒரு வடிவமாக கூறப்படுகிறது.
குறிப்பாக லேவியாத்தானின் வேலை ஒரு மனிதரை மற்றவர்கள் மேல் பொறாமை கொள்ளச் செய்வது. ஒரு மனிதன் தன்னுடைய பொறாமையால் எதை வேண்டுமென்றாலும் செய்வான். அவனுடைய மனதுக்குள் லேவியாத்தான் போல் சுழண்டு திரியும் பொறாமை மற்ற மனிதர்களை அழிக்கவும் தூண்டும். கோபம், ராத். கோபத்தின் இளவரசன் சாத்தான். சாத்தானை பைபிளில் தீமையின் பொதுவான சொல்லாகத்தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் பீட்டர் பின்ஸ்ஃபெல்ட்டின் கருத்துப்படி சாத்தான் என்பது ஒரு தனி அரக்கன். அவன்தான் மனிதர்களின் கோபத்தை தூண்டுகின்றவன். கோபம் வெறும் ஒரு நொடிப்பொழுதில் தோன்றும் உணர்வு போல தெரிந்தாலும் அதன் விளைவுகள் மிகவும் மோசமானதாக இருக்கும். பைபிளில் சாத்தானை பற்றி குறிப்பிடும் வார்த்தைகள்: சாத்தானுக்கு இடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. இந்த வசனங்கள் சாத்தான் என்பது மனிதர்களிடையிலான கோபம், பகைமை, பிணக்கு ஆகியவற்றை தூண்டுவதற்காக செயல்படுகின்ற ஆவி எனக் கூறுகின்றன. அவன் நேரடியாக தாக்குவதில்லை. ஆனால் ஒரு மனிதன் கோபத்திற்கு இடம் கொடுத்தால் சாத்தான் தனது வேலையை அவர்கள் மூலம் செய்து கொள்வான். அதனால்தான் கோபம் என்பது ஒரு மனிதனால் கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு அழைத்துச் செல்லும் தீமையின் பாதையாகும் என்று பல இடங்களில் குறிப்பிடுகின்றார்கள். சோம்பல், ஸ்லாத். சோம்பலின் இளவரசன் பெல்ஃபெகோர். ஆரம்பத்தில் கானானிய மக்கள் இவனை ஒரு தெய்வமாகவே வணங்கினார்கள். அதற்கான முக்கியமான காரணம், புதிய விடயங்களை கண்டுபிடிக்க பெல்ஃபெகோர் மிகவும் உதவினான். இதனால் அவர்களின் வேலைப்பளு குறைகின்றது என்று எண்ணினார்கள். ஆனால் மறுபுறம் அவர்களின் சோம்பேறித்தனமும் மனச்சோர்வும் சிந்தனையின் மந்தமும் அதிகரிக்கத் தொடங்கியது. இது ஆரம்பத்தில் புரியாமல் இருந்த கானானிய மக்கள் பின்னர் பெரும் துன்பத்திற்கு ஆளானார்கள். இதை குறித்துதான் பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ள வசனம். இஸ்ரவேல் மக்கள் சித்திமில் தங்கியிருந்தபோது மோவாபு பெண்களுடன் முறைகேடாக நடக்கத் தொடங்கினர். மோவாப் பெண்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து தங்களுடைய தெய்வங்களுக்கு செலுத்திய பலிகளை விருந்துண்ணும்படி அழைத்தார்கள். இங்ஙனம் இஸ்ரேல் பாகால் பெகோரை அடிபணிந்தது. எனவே ஆண்டவரின் சினம் இஸ்ரேலுக்கு எதிராக மூண்டது. இந்த வசனத்தில் குறிப்பிடப்படுவது, இஸ்ரவேல் மக்கள் மோசே அவர்களால் மீட்கப்பட்ட பிறகு சித்தீம் எனும் இடத்தில் சிறிது காலம் தங்கியிருந்தனர். அந்த நேரத்தில் மோவாபிய பெண்களுடன் தகாத உறவுகள் வைத்துக் கொண்டார்கள். அவர்கள் வழிகாட்டிய பால் பெயோர் ரை வணங்கினார்கள். இதனால் கோபமடைந்த தேவன் அவர்களை தண்டிக்கச் சொன்னார். பால் பியோரிலிருந்து பின்னர் தோன்றியவனே பெல்ஃபேகோர். இவனது சிலைகள் பெரும்பாலும் தூங்கும் அரக்கனைப் போல தோன்றும். அவை தலையை கீழே சாய்த்தவாறு தூக்கத்தில் உள்ளவாறு காணப்படும். முக்கியமான உண்மை என்னவென்றால், பெல்ஃபெகோர் எனும் சோம்பலின் இளவரசனை இன்றளவும் மனிதர்கள் மறைவாக வணங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். புதிய தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் அறிவியல் சாதனங்கள் கண்டுபிடிக்க வேண்டியும் இவனை நோக்கி சிலர் வேண்டுகிறார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் செலுத்தும் காணிக்கை மிகவும் மோசமானது என்றே சொல்ல வேண்டும். பேராசை, கிரீட். பேராசையின் இளவரசன் மமன். மம்மோன் என்ற வார்த்தை அரமேய மொழியிலுள்ள மமோனா என்ற வார்த்தையிலிருந்து வந்தது.
இதற்கு பொருள் பணத்தாசை, பொருளாசை என்பவையாகும். இந்த வார்த்தை கிரேக்கம், லத்தீன் வாயிலாக ஆங்கிலச் சொல்லான மாமன் என பரிணாமம் அடைந்தது. முற்காலத்தில் மமோனை பொன், பொருள் என்பவற்றை பெரும் நோக்கத்தில் ஒரு தெய்வமாக வழிபட்டார்கள். பைபிளில் மமோன் பற்றி குறிப்பிடப்படும் நீங்கள் தேவனுக்கும் மமோனுக்கும் பணிவிடை செய்ய முடியாது என்ற வார்த்தை ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகின்றது. பொன் பொருளின் மேல் பேராசையுடன் வாழ்ந்து அதை பெற வேண்டும் என்பதற்காக தவறு என்று தெரிந்தும் மமோனை வழிபட்டு அதற்கு பணிவிடை செய்யும் ஒருவன் தேவனையும் வழிபட முடியாது என்று குறிப்பிடப்படுகின்றது. அதுபோலவே மற்றும் ஒரு வசனமான பொருளாசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தினின்று பிறழ்ந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்கிறார்கள். பேராசை ஏற்படும் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை தானாகவே அழித்துக் கொள்கின்றான் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் இன்றளவும் மமோனை மறைமுகமாக நாடுகின்றார்கள். புதையல் இருக்கும் இடத்தை கண்டறிய, பணப்புழக்கம் அதிகரிக்க, செல்வ செழிப்பான வாழ்க்கைக்காக மமோனை தெய்வமாக வணங்குபவர்கள் இருக்கின்றார்கள். இதற்காக பலவிதமான தீய நடவடிக்கைகளிலும் ஈடுபடுகின்றார்கள். காரணம், மமோன் மனிதர்களிடம் எதிர்பார்ப்பது சாதாரண விஷயங்கள் அல்ல. பல பதிப்புகளில் மமோனை நரகத்தின் நிதி அமைச்சர் என்று கூறுவார்கள். அதுபோல பணத்தாசை ஏற்படும் ஒருவர் அந்த பணத்தை பெறுவதற்காக தன் உறவுகளை மறந்து கடவுளை மறந்து தீய பாதையை தேர்ந்தெடுத்து செல்வதுண்டு. இவ்வாறாக தன்னுடைய வாழ்க்கையையும் பிறரின் வாழ்க்கையையும் பணயம் வைப்பது பெரும் பாவமாக பார்க்கப்படுகின்றது. இன்றைய கலாச்சாரங்களில் பல திரைப்படங்களில் உலகத்தை ஆட்சி செய்யும் பல கார்ப்பரேட் நிறுவனங்களை மமோனின் பிரதிபிம்பமாக காட்டியிருப்பார்கள். உண்மையில் ஒருவனுக்கு தீராத பேராசை ஏற்படும் பட்சத்தில் அவனுக்கு பக்கத்திலிருந்து செயல்படும் நரக இளவரசன்தான் மமோன். போசன பிரியம், கிளட்னி. போசனை பிரியத்தின் இளவரசன் பீல்செபப். மனிதர்களுக்கு அளவுக்கு மீறிய உணவாசையை ஏற்படுத்தும் இவனை எறும்பு கடவுள் அல்லது கழிவின் கடவுள் என்றும் அழைப்பார்கள். இவனின் தோற்றம் பார்ப்பதற்கு அழுகிய நிலையில் காணப்படும். உடல் முழுவதும் ஈக்கள், புழுக்கள் என்பவற்றால் சூழப்பட்டிருக்கும். குறிப்பாக இவனுடைய நடமாட்டம் இருக்கும் இடங்களில் துர்நாற்றம் வீசும். பேல்செபப் லூசிஃபரின் இடது கை. இவன் நரகத்தில் மூன்றாவது பெரும் பதவியில் இருக்கிறான் என்று பிரபலமான டீமோனாலஜி புத்தகங்கள் குறிப்பிடுகின்றன. இவனின் வேலை மனிதர்களை உணவின் மீது கட்டுப்பாட்டை இழக்கச் செய்வது. இதன் விளைவாகத்தான் பலர் போதைப் பொருள், மதுபானம் என்பவற்றுக்கு அடிமையாகின்றார்கள். இவனை பற்றி குறிப்பிடும் பைபிள் வசனம், ஆனால் இதைக் கேட்ட பரிசேயர், பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான். இது பரிசேயர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கூறிய வசனம். அதாவது இயேசு கிறிஸ்து பல புதுமைகளை செய்தபோது அவர் எவ்வாறு இதைச் செய்கிறார் என்று ஆச்சரியத்துக்குள்ளான பரிசேயர், இவர் நிச்சயமாக பியல்செபப் போன்ற தீய ஆவியின் உதவியுடன் தான் இவ்வாறான புதுமைகளை செய்கிறார் என்று புறம் கூறினார்கள். இந்த வசனத்திற்கு முன்பு ஏற்கனவே இவனை பற்றி இன்னொரு வசனமும் பைபிளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் வரும் வசனமான, நீங்கள் உங்களை அனுப்பின அரசனிடம் போய், ஆண்டவர் கூறுவது இதுவே, இஸ்ரேலுக்கு கடவுள் இல்லை என்றா? நீ எக்ரோனின் தெய்வமாகிய பாகால் செபூபிடம் குறிகேட்க ஆள் அனுப்புகிறாய். அதாவது அன்றைய காலப்பகுதியில் எக்கோனிய மக்கள் வழிபட்டுக் கொண்டிருந்த தெய்வமே பீல்செபப். கிறிஸ்தவர்களின் மரபுப்படி குறி கேட்பது ஒரு பாவமான செயலாக கருதப்படுகிறது. அப்படி இருக்கையில் எக்ரானின் ராஜா சுகயீனமாக இருந்தபொழுது தன்னுடைய உடல் நலம் குணமாகுமா என்று பீல்செபபிடம் குறி கேட்பதற்கு தன்னுடைய ஊழியனை அனுப்புகின்றார். இதனால் தேவன் அரசன் மீது கோபம் கொள்கிறார். இதிலிருந்து தெளிவுபடும் விடயம், முற்காலத்தில் மக்கள் இவனை தெய்வமாகவும் வணங்கினார்கள் என்பதே. உணவை வாழ்க்கையின் நோக்கமாக கொண்டவன் தன்னுடைய ஆரோக்கியத்தை இழக்கிறான். சிந்திக்கும் திறனும் அவனை விட்டு அற்றுப்போகும். இதை குறிப்பிட்டுதான் பைபிளில் மதுபானம் குடிப்பவர்கள் மற்றும் அளவில்லா உணவு உண்ணுவோர்களின் கூட்டத்தில் நீ சேராதே, அவர்கள் பசிப்பிழையாலும் சோம்பலாலும் வறுமையடைவார்கள். இது மறைமுகமாக பில்செபப் ஐ வணங்கும் நபர்களுக்கு நேரும் கதியாகவும் அப்படிப்பட்டவர்களுடன் மற்றவர்கள் இணைய வேண்டாம் என்றும் எச்சரிக்கை கூறும் வகையில் அமைந்திருக்கின்றது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அப்படி இருக்கையில் பலர் இன்றைய காலத்தில் அதனை ஒரு பெருமையான விடயமாக கூறுகின்றார்கள். தங்களால் தங்களின் உணவு கட்டுப்பாட்டை அடக்க முடியாது என்றும் உணவில் பெரும் மோகம் உள்ளது என்பதையும் மிகவும் பெருமையாக கூறுகின்றார்கள். ஆனால் அவ்வாறு கூறும் மனிதர்களுக்கு தெரியவில்லை அது ஒரு பெரிய பாவம் என்று. தனக்கு போதுமானதை எடுத்து மீதியை வேறு ஒருவருக்கு கொடுப்பதே உகந்தது என்று பைபிளில் பல வசனங்கள் குறிப்பிடுகின்றன. இருப்பினும் மனிதர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தான் தன்னுடைய பசி, தன்னுடைய வயிறு என்று என்று சுயநலமாக வாழ்பவன் இவ்வாறான தவறான விடயங்களை செய்கின்றான். இவற்றை ஊக்குவிக்கும் நரக இளவரசன்தான் பியல்செபப். காமம், லஸ்ட், கட்டுப்பாடற்ற காமத்தை தூண்டும் நரக இளவரசன்தான் ஆஸ்மோடியஸ். ஆஸ்மோடியஸ் எனும் பெயர் பிரபலியம் வாய்ந்த பாபிலோனிய மற்றும் பாரசீக கதைகளில் இடம்பெறும் ஏஷ்மா டேவா என்ற அரக்கனின் பேரில் இருந்து தோன்றியது என்று நம்பப்படுகிறது. இவனின் இயற்பெயர் ஹீப்ரு மற்றும் கிரேக்க மொழிகளில் ஆஷ்மெடாய் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவனின் தோற்றம் மூன்று தலைகளுடன் காணப்படும். மனித தலை, கோழியின் தலை மற்றும் கரடியின் தலை. இவனுக்கு பறக்கக்கூடிய இயல்பும் உண்டு. ஏழு நரக இளவரசர்களில் இவனுக்குத்தான் அதிகமான பணியாளர்கள் உள்ளார்கள். குறிப்பாக யூத மிட்ராஷ் மரபுகளில் முதல் பெண் என்று குறிப்பிடும் லிலித் கூட ஆஸ்மோடியஸின் பணியாளர்களில் ஒருத்தியே. ஆனால் பின்னாட்களில் யூத மரபுக் கதைகளில் லிலித் ஆதாமின் முதல் மனைவியாகவும் தன்னுடைய விருப்பங்களை கட்டுப்படுத்த முடியாததால் விலகிச் சென்றவளாகவும் சித்தரிக்கப்படுகிறாள். ஆஸ்மோடியஸ் பெரும்பாலும் பெண்களையே சோதிப்பான். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், கிறிஸ்தவ மதத்தில் திருமணம் என்பது புனிதமானதாக கருதப்படுகிறது.
ஒருவனுக்கு ஒருத்தி என்பதே கிறிஸ்தவ நெறிமுறையின் அடிப்படை. இதை தேவன் ஆதாமின் மூலம் ஆரம்பத்தில் வெளிப்படுத்துகிறார். ஆதாமின் விலா எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கி அவர்களுக்கு கூறியது, ஆகையால் மனிதன் தந்தையையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு சேர்ந்து வாழ்வான். அவர்கள் ஒரு உடல், இரு உயிராயிருப்பார்கள். இது ஒவ்வொரு கிறிஸ்தவ திருமணத்திலும் முன்வைக்கப்படும் முக்கிய வசனமாக உள்ளது. அதைத் தொடர்ந்து சொல்லப்படும் கூற்று, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும். இதன் மூலம் விவாகரத்து என்பது தவறான செயலாகவே கருதப்படுகிறது. ஆனால் ஆஸ்மோடியஸின் முக்கிய வேலையே திருமணங்களை முறிப்பது. இவனைப் பற்றி அபோகிரிப்பா நூலான டோபிட் புத்தகத்தில் குறிப்பிடப்படுவது, சாரா என்ற பெண்ணின் ஏழு கணவர்களையும் ஆஸ்மோடியஸ் கொலைக்கு தூண்டி அவர்கள் மரணத்திற்கு காரணமாக அமைந்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஆஸ்மோடியஸின் திருமண விரோத தன்மையை நிரூபிக்கின்றது. இவனால் திருமணம் முறிவது மட்டுமல்ல, அதைவிடவும் மோசமான நிகழ்வுகள் ஏற்படுகின்றன. இவ்வாறான முறையற்ற வாழ்க்கைக்கு மனிதர்களை வழிநடத்திச் செல்லும் நரக இளவரசன்தான் ஆஸ்மோடியஸ். ஏழு பாவங்கள் வெறுமனே கட்டுப்பாடு அற்ற மனிதனின் இயல்புகள் அல்ல. அவை மனிதனின் வீழ்ச்சிக்கான வழிகளை உருவாக்குகின்றன. இந்த உண்மைகளை அறிந்த பிறகு உங்களுக்கு மனதில் தோன்றுவது என்ன? தினசரி வாழ்க்கையில் ஏற்படும் ஆசை, கோபம், பொறாமை போன்றவற்றின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இது போன்ற ஆழமான விளக்கங்களை தொடர்ந்து அறிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பாராத உண்மைகள் இன்னும் வந்து கொண்டிருக்கின்றன. நன்றி.